அன்பு நேயர்களுக்கு வணக்கம். sithar ulagam நிகழ்ச்சியில் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ, அதாவது காணொலியை போட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சாய் பாலா ஸ்டுடியோஸ் சார்பாக இன்று நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ சத்ரு சம்ஹார மூர்த்தி சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தரை பற்றி நாம் இந்த வீடியோவில் சிறப்பாக காணலாம். இதற்கு முன்னால் நாம் போட்டிருக்கும் sithar ulagam வீடியோவை வீடியோ காணொலியை பார்க்காதவர்கள் தயவு செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவை வேண்டி வணங்கி நிற்கின்றோம். சரி, நிகழ்ச்சிக்கு வருவோம். தமிழ்நாட்டில் எந்த ஒரு சித்த புருஷருக்கும் கிடைக்காத ஒரு தனித்துவமான சிறப்பு இந்த சத்ரு சம்ஹார மூர்த்திக்கு உண்டு. இவருடைய ஆலயங்கள் பல இடங்களில் இருக்கின்றன. இவர் ஒரு மகா சித்தராக இருந்தாலும் நிறைய இடங்களில் இவருக்கு ஆலயங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. அந்த வகையில் சிறப்பாக thiruchendhur, திருச்சி, தாண்டீஸ்வரம் ஆகிய மூன்று இடங்கள் மிக சிறப்பாக கருதப்படுகிறது. துறவு என்பது வெளி வேஷம் அல்ல, அது உள்ளத்தில் நிறைவேற வேண்டிய ஒரு ஒப்பற்ற வெற்றியாகும். உள்ளத்தில் எரியும் ஆசைகள் தணியாமல் இருந்தாலோ வெளி வேஷங்களாலோ எந்தவித பயனும் இல்லை. எத்தகைய வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சரி, எந்த காரியம் நாம் செய்து கொண்டு இருந்தாலும் சரி, உள்ளத்தில் ஒரு தூய்மை, உண்மை வேண்டும். உள்ளம் தூய்மை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? பகவானை நினைத்து நாம் தியானத்தில் மூழ்க வேண்டும். அப்படி மூழ்கினால்தான் உள்ளம் தூய்மை பெறும் என்று பஜகோவிந்தம் நமக்கு சொல்கின்றது. இப்படி மன தூய்மை பெற்ற சித்த புருஷர் சத்குரு சம்கார மூர்த்தி சுவாமிகளை உதாரணமாக சொல்லலாம். தியானத்தால் உள்ளத்தை துப்புரவுபடுத்திய அவர் அதன் மூலம் வியத்தகு சாதனைகளை புரிந்தார் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இந்த சத்ரு சம்ஹார மூர்த்தியின் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறியது என்பதை நாம் தெரிந்து கொண்டால்தான் அவர் தியானத்தில் பெற்ற வெற்றியை நம்மால் மனதார உணர முடியும். இந்த சத்குரு சம்ஹார மூர்த்தி ஐயா அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா அன்பு கோவில் கிராமத்தைச் சேர்ந்த தம்பதியருக்கு அதாவது நல்ல முத்து பொன்னம்மாள் இந்த தம்பதியருக்கு மகனாக பிறந்துள்ளார். இந்த தம்பதியினர் திருச்சி மாவட்டம் வாதிரிப்பட்டியில் குடியிருந்தனர். அந்த தம்பதியருக்கு பிறந்த இந்த குழந்தையின் பெயர் கனகசபாபதி என்று பெயரிட்டு வளர்த்திருக்கின்றார்கள். புதுச்சேரி சென்று தன் மாமா வீட்டில் தங்கி இருந்து அந்த கனகசபாபதி பத்தாம் வகுப்பு வரை படித்துள்ளாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னில் அவருக்கும் சொர்ணத்தம்மாள் என்பவருக்கும் திருமணம் நடந்திருக்கின்றது. இவர்களுக்கு இரண்டு மகன்கள், ஒரு மகன்கள் மகன் பிறந்திருக்கின்றார். கனகசபாபதி இல்லற வாழ்வு இப்படி அமைதியாக போய்க் கொண்டிருந்த வேளையில் அவருக்குள் திடீரென்று ஒரு ஆன்மீக தேடல் தோன்றியிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு தனது முப்பத்தி ஐந்தாவது வயதில் சிதம்பரம் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் காண சென்றிருக்கின்றார். அன்றே தனது இல்லற வாழ்வை துண்டித்தார். சுமார் ஓராண்டு எங்கெல்லாமோ சுற்றி திரிந்திருக்கின்றார். அவரது மாமா ஒரு ஊரில் அவரை கண்டுபிடித்து வாதிரிப்பட்டிக்கு அழைத்து வந்திருக்கின்றார். கடியப்பட்டியில் அவருக்கு ஆசிரியர் வேலையும் வாங்கி கொடுத்திருக்கின்றார். ஆனால் கனகசபாபதி அந்த வேலையை செய்யாமல், அந்த வேலையின் மேல் மனம் ஒட்டாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மீண்டும் வீட்டை விட்டு வெளியேறி மாயமாகி சென்று விட்டார். சுமார் பதினோரு ஆண்டுகளாக எங்கு போனார், என்ன செய்தார் என்று தெரியவில்லையாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு திருச்சி மலைக்கோட்டை நந்தி கோவில் தெருவில் உள்ள நாகநாத சுவாமி கோவிலில் தியான கோலத்தில் அமர்ந்திருக்கின்றார். அப்படி அமர்ந்திருந்த அவரை அங்கே கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஆசிரியர் கனகசபாபதியாக உள்ளே சென்றவர் அருள் திரு சத்ரு சம்காரமூர்த்தியாக வெளியே பதினோரு ஆண்டுகள் கழித்து வந்திருக்கின்றார். இந்த பதினோரு ஆண்டுகள் தபமும் தியானமும் அவரை ஒரு சித்தராக மாற்றியிருந்தது. அட்டமா சித்திகள் கைவர பெற்றிருந்தார். ஒருவரை பார்த்தும் அவரது முப்பிறவிகளை அறிந்து கொள்ளும் ஆற்றல் அவருக்குள் மலர்ந்திருக்கின்றது. நடப்பதை முன்கூட்டியே அறியும் சக்தி தவ வலிமையால் அவருக்கு கிடைத்திருக்கின்றது. அவர் சொன்னவையெல்லாம் அப்படியே நடந்திருக்கின்றன. இந்த சக்திகள் எல்லாம் அவர் தன்னை முன்னிலைப்படுத்தவோ அல்லது வெற்று விளம்பரம் தேடிக்கொள்ளவோ அவர் பயன்படுத்தவே இல்லை. அதற்கு மாறாக மனிதர்களிடம் பின்னி பிணைந்துள்ள வஞ்சகம், சூது, கோபம், பொறாமை, பொய், திருட்டு, புறம் பேசுதல், கெடுதல் செய்தல், பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை ஆகியவற்றை ஒழிக்க மட்டுமே இதை பயன்படுத்தியுள்ளார் சத்குரு சம்காரமூர்த்தி ஐயா அவர்கள்.
மனிதர்களிடம் உள்ள இந்த தீய குணங்களை சத்ருவாக கருதினார் அவர். அவற்றையெல்லாம் சம்ஹாரம் செய்து வந்தார். இதனால் அவரை சத்ரு சம்ஹார மூர்த்தி என்று அழைக்க நாளடைவில் அதே பெயரை நிலைத்திருக்கின்றது. ஐயா எந்த ஊருக்கு சென்றாலும் ஏதாவது ஒரு மரத்தடியில் தியானத்தில் அமர்ந்து விடுவாராம். விராலிமலை சந்தைப்பேட்டை வன்னி மரத்தடியில் அமர்ந்து அருளாசி வழங்கியதால் அவ அதை அந்த ஊர் மக்கள் அவரை வன்னி மரத்து சுவாமிகள் என்று அழைக்க தொடங்கிவிட்டார்கள். இதனால் சுவாமிகள் விராலிமலையிலிருந்து திருச்சிக்கு வந்து விட்டாராம். திருச்சியில் கோர்ட் வளாகத்தில் தீயண தீயணைப்பு நிலையம் அருகில் ஒரு மகிழ மரத்தடியில் அமர்ந்திருக்கின்றார். அந்த சமயத்தில் மகிழ மரம் பட்டு போய் காய்ந்து போய் இருந்திருக்கின்றது. சத்ரு சம்கார மூர்த்திகளின் தவ வலிமையால் அந்த மரம் மீண்டும் துளிர்த்து வளர்ந்துள்ளது. அந்த மரத்தடியில் இங்கிலாந்து ஜார்ஜ் மன்னர்களின் படங்களை வைத்து அவர் பூஜை செய்திருக்கின்றாராம். இந்த ஜார்ஜ் மன்னர்கள் படத்துக்கு அவர் ஏன் பூஜை செய்துள்ளார் என்ற ஒரு விளக்கமும் நமக்கு கொடுக்கப்படவில்லை. அது மிகவும் ரகசியமாகவே இருந்திருக்கின்றது, யாருக்கும் தெரியவில்லை. அங்கு சில ஆண்டுகள் இருந்துவிட்டு குடுமியான் மலை பகுதிக்கு இடம் மாறி இருக்கின்றார் நமது சத்குரு சத்ரு சம்காரமூர்த்தி ஐயா அவர்கள். அங்கே அத்தி மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்வதை வழக்கமாக வைத்திருக்கின்றார். ஒரு நாள் ஆழ்ந்த தியானத்தில் இருந்த பொழுது குடுமியான் மலைக்கு வடக்கே வீரப்பட்டி என்னும் ஊர் அருகே அடர்ந்த காட்டுப்பகுதியில் தாஞ்சி மரம் ஒன்று இடி விழுந்து பட்டு போய் இருந்திருக்கிறதை தன்னுடைய ஞானத்தால் அவர் அறிந்திருக்கின்றார். தாஞ்சி மரம் மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த மரம் என்று சொல்லுவார்கள். இதனுடைய வடபாகம் கைலாசமாக கருதப்படுவதால் அதை வடக்கு நோக்கி கூப்பிட்டால் காசிக்கு சென்று வந்த பலன் கிடைக்குமா. அதே போல அந்த மரத்தை தெற்கு நோக்கி கூப்பிட்டா கும்பிட்டால் சக்தியின் அருளும், மேற்கு நோக்கி கும்பிட்டால் வருண பகவானின் கடாட்சமும், கிழக்கு நோக்கி தரிசித்தால் சிவபெருமானின் கருணையும் கிடைக்கும் என்று வரையறுத்துள்ளார்கள் இந்த தாண்டி மரத்தை. அது மட்டுமல்லாமல் எவ்வளவு கடுமையான சனி தோஷத்தையும் விரட்டும் சக்தி இந்த தாண்டி மரத்திற்கு உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னணியில் ஒரு புராண கதை உள்ளது. அது என்னன்னா, ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு அது என்னன்னா, ஒரு தடவை உத்தர மகாராஜாவை ஆகாய மார்க்கத்தில் நலன் அழைத்து கொண்டு சென்றிருக்கின்றான். அப்பொழுது அவரது அங்கவஸ்திரம் தவறி கீழே விழுந்து விட்டதாம். நலன் ரதத்தை நிறுத்திவிட்டு இறங்கி வந்திருக்கின்றான். ராஜாவின் அங்கவஸ்திரம் அந்த கீழே விழுந்த இடம் வந்து தாண்டி மரத்தில், அந்த தாண்டி மரம் அங்கிறதுக்கு அந்த தாண்டி மரத்தில் சிக்கி கிடப்பதை நலன் பார்த்திருக்கிறான். என்ன பண்ணியிருக்கான், வந்து வழிபாடு செய்து வணங்கிவிட்டு அந்த மரத்தின் மீது ஏறி அதன் நான்கு கிளைகளை நீட்டிக்கொண்டிருந்த அந்த தாண்டி மர கிளைகளிலிருந்து நான்கு கனிகளை பறித்து சாப்பிட்டிருக்கின்றான் நளன். அப்பொழுது அங்கு சனி பகவான் தோன்றியிருக்கின்றார். தாண்டி மரத்தை வழிபட்டதால் உன்னிடம் இருந்து நான் விலகுகிறேன் என்று அருளாசியும் வழங்கியிருக்கின்றார். இந்த நிகழ்வு மூலமாகத்தான் தாண்டி மரத்தை வழிபட்டால் சனி பிரதோஷத்தின் பிடியிலிருந்து விடுபடலாம் என்று தெரிய வந்துள்ளது. இத்தகைய சிறப்புடைய மரத்தை மீண்டும் துளிர்க்க செய்தால் மக்கள் அதை வழிபட்டு மிகுந்த பயனடைவார்கள் என்று நம்முடைய சத்குரு சம்காரமூர்த்தி ஐயா சுவாமிகள் நினைத்திருக்கின்றார்கள். உடனே குடுமியான் மலையிலிருந்து புறப்பட்டு பாம்பு புற்றுகளும் கருவேல மரங்களும் சப்பாத்தி கள்ளிகளும் ஆவாரஞ்செடிகளும் நிறைந்த அடர்ந்த புதர் கொண்ட தாண்டி காட்டுப்பகுதிக்குள் வந்தார். அங்கு பட்டு போய் நின்றிருந்த அந்த தாண்டி மரத்தை பார்த்தார். அதன் அடிப்பாகத்தில் இருந்த ஒரு, அதாவது இந்த பட்டை மரத்தெல்லாம் பொந்து இருக்கும், அந்த பொந்துக்குள் நுழைந்து பத்மாசனத்தில் அமர்ந்து தியான பத்மாசனத்தில் உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பித்திருக்கின்றார். தவ பயனாக அந்த மரம் சிறிது நாட்களில் துளிர்த்து பச்சை பசேல் என்று துளிர்க்க ஆரம்பித்து விட்டது. பிறகு இலைகளுடன் பரவி படர்ந்து பூத்து குலுங்க ஆரம்பித்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த அற்புதம் நடந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் இந்த அற்புதம் நடந்திருக்கின்றது. ரொம்ப காலமெல்லாம் கிடையாது. இந்த தகவல் பரவியதும் சுற்றுப்பகுதி மக்கள் திரண்டு வந்து சுவாமிகளை தான் தோன்றி மரத்தையும் வழிபட்டு சென்றிருக்கின்றார்கள். அதன் பிறகு பல ஊர்களுக்கு சென்று சென்று பல அற்புதங்களை நடத்தி இருக்கின்றார். திருச்சியில் பாம்பு கடித்த ஒரு பெண்ணின் உயிரை பிழைக்க வைத்திருக்கின்றார். ஒரு தடவை வாதிரிப்பட்டியில் திரௌபதி அம்மன் கோவில் விழா நடந்த பொழுது பலத்த மழை பெய்து தண்ணீர் வெள்ளமாக ஓடியிருக்கின்றது. கோவில் அருகில் வெட்ட வெளியில் சுவாமிகள் தியானத்தில் அமர்ந்திருக்கிற அமர்ந்திருக்கின்றார். அவர் மீது ஒரு துளி கூட படவில்லையாம். அதோடு மழை தண்ணீரும் அவரை நெருங்காமல் அவரை சுற்றி வட்டமா வட்டமாக சுழன்று ஓடிக்கொண்டிருந்திருக்கின்றார். இதை பார்த்த பக்தர்கள் மெய் சிலிர்த்து போனார்களாம். மற்றொரு தடவை பங்குனி உத்தர திருவிழாவிற்காக நார்த்தாமலைக்கு சென்றிருக்கின்றார். வழியில் கீழ்குறிச்சி என்ற ஊரில் குளத்தில் இறங்கி குளித்திருக்கின்றார். காலை ஏழு மணிக்கு தண்ணீருக்குள் மூழ்கியவர் திடீரென்று மாயமாகிவிட்டார். வெளியே வரவில்லை. சுவாமிகளை காணவில்லை என்ற பரபரப்புடன் பலர் குளத்துக்குள் இறங்கி தேடி இருக்கின்றார்கள். ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. மாலை ஐந்து மணிக்கு சுவாமிகள் சிரித்தபடி தண்ணீரிலிருந்து வெளியேறியிருக்கின்றார். பிறகு அனைவரும் சுவாமிகளுடன் நார்த்தமலை சென்றிருக்கின்றார்கள்.
இப்படி சில சித்தாடல்களையும் நடத்தி கொண்டிருந்திருக்கின்றார். அப்போது அங்கு வந்த ஒருவர், சுவாமி, மதியம் நீங்கள் திருச்சியில் வைத்து சொன்னபடி அன்னதானம் ஏற்பாடு செய்து விட்டேன் என்றாராம். என்னடா, காலையில ஏழு மணிக்கு தண்ணிக்குள் குளிக்க சென்றவர் ஐந்து மணிக்கு தான் வெளியில வந்திருக்காரு. இவர் என்னன்னா இப்போ வந்து திருச்சியில மத்தியானம் நீங்க சொன்ன அன்னதானத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் பிரமிப்பா இருக்கு, தூக்கி வாரி போட்டுட்டு. கீழ்குறிச்சி குளத்துக்குள் மூழ்கியவர் எப்படி திருச்சிக்கு போக முடியும் என்று ஆச்சரியத்துடன் பார்த்திருக்கின்றார்கள். திருச்சியில் சுவாமிகள் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு சிறுவனுக்கு சிகிச்சை அளித்தாராம் என்பதை கேட்டபோது பக்தர்களும் ஆச்சரியம் மிகவும் இரட்டடிப்பாகிவிட்டது. அதே போலதான் பல தடவை அவர் ஒரே நேரத்தில் இரண்டு அல்லது மூன்று இடங்களில் தோன்றி அற்புதம் செய்திருக்கின்றார். இது சித்தர்களுக்கே உள்ள ஒரு பெருமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு thiruchendhur முருகன் கோவில் நடந்த வைகாசி விசாக விழாவிற்கு புறப்பட்டு சென்றிருக்கின்றார் ஐயா. முருகப்பெருமானால் ஆணவம் சம்ஹாரம் செய்யப்பட்ட அந்த அற்புத திருத்தலத்தில் லட்சக்கணக்கான மக்களின் தோஷத்தை விரட்டி சுவாமிகள் அற்புதம் செய்திருக்கின்றார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மே மாதம் மே மாதம் முதல் thiruchendhur கடற்கரையில் அமர்ந்திருக்கின்றார். அக்டோபர் தொடக்கத்தில் நான் கம்பி நீட்டப் போகிறேன் என்று தனக்கு நெருக்கமான பக்தர்களிடம் தெரிவித்திருக்கின்றார். திருச்செந்தூருக்கு வருமாறு பக்தர்களுக்கு தகவலும் அனுப்பியிருக்கின்றார். அவர் சொன்னபடியே பதினொன்றாம் தேதி வெகுதானிய ஆண்டு புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பரணி நட்சத்திரத்தில் பரிபூரணமானார். அவர் பரிபூரணமான இடம் thiruchendhur. அவரது ஜீவ சமாதி thiruchendhur கடற்கரையில் மூவர் சமாதிகளுக்கு தெற்கே ஐயா வைகுண்ட சுவாமி பதிக்கு மிக அருகில் அமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அந்த இடத்திற்கு சென்றால் தெரியும், மிகவும் அமைதியாகவும் குளுமையாகவும் திகழும். அந்த ஜீவசமாதி கருவறைக்குள் லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடும் செய்து வருகின்றது. அவ்வளவு ஒரு அமைதியான இடம். கடற்கரை ஓரத்தில் இருந்தாலும் மிகவும் மனதிற்கு அமைதி தரக்கூடிய ஒரு இடமாக அந்த இடம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. thiruchendhur தலத்திற்கு செல்பவர்கள் முருகப்பெருமானின் அருளை பெறுவதோடு குரு பகவானின் கருணையும் பெற முடியும். ஆனால் அருகில் அதே கடற்கரையில் உள்ள சத்ரு சம்ஹார சுவாமிகள் ஜீவசமாதிக்கு சென்று வழிபட்டால் சனி கிரகத்தின் கொடிய தோஷங்களிலிருந்து விடுதலை பெறலாம் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தவறாமல் thiruchendhur சென்றால் முருகனை தரிசித்து தரிசித்துவிட்டு மூவர் சமாதி போய்விட்டு அருகில் இருக்கும் சத்ரு சம்ஹார மூர்த்தி சுவாமிகள் ஜீவ சமாதிக்கு சென்று வந்தால் உங்களுடைய சனி கிரகத்தின் கொடிய தோஷங்களிலிருந்து பில்லி சூனியம் இவை அனைத்தும் விடுதலை பெற மிகப்பெரிய ஒரு தலமாக அங்கே சத்ரு சம்ஹாரமூர்த்தி ஐயா அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நமக்கெல்லாம் சொந்த ஊர் அந்த thiruchendhur என்பதால் அடிக்கடி நம்ம அங்கே போருக்கான பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. அடுத்த தடவை thiruchendhurக்கு செல்லும் பொழுது முருகரை வழிபட்ட கையோடு சத்ரு சம்ஹார மூர்த்தியையும் நீங்கள் கண்டிப்பாக தரிசிக்கலாம். இந்த ஜீவ சமாதியில் தியானம் செய்து சத்குரு சம்ஹார சுவாமிகளிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டால் ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் கோர்ட்டு வழக்குகளிலிருந்து விடுபட முடியும். மாமியார் கொடுமைக்கு ஆளான மருமகள் எத்தனையோ பேர் இங்கே வழிபட்டு நல்ல வாழ்க்கையை அமைய பெற்றுள்ளார்கள். சத்ரு சம்ஹாரமூர்த்தியின் ஒடுக்கம் செல்வ தீர்த்தம் என்று பெயர் பெயரிடப்பட்டுள்ளது. இந்த ஜீவ சமாதி ஆலயத்தில் பிடிமண் எடுத்து சென்று பட்ட மரம் துளிர்த்த அந்த தாண்டீஸ்வரத்தில் ஆலயம் அமைத்துள்ளார்கள். கனகசபை கமிட்டியை சேர்ந்தவர்கள் அங்கு வழிபாட்டு நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார்கள். ஏழரை சனி, ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷ நிவர்த்திக்காக ஏராளமாக இங்கே வந்து செல்கின்றார்களாம். தினமும் அங்கு அன்னதானம் நடக்கின்றது. பரணி நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜைகளும் செய்யப்படுகின்றன. புதுக்கோட்டையிலிருந்து இலுப்பூர் செல்லும் வழித்தடத்தில் தாண்டீஸ்வரம் உள்ளது. விராலிமலையிலிருந்து புதுக்கோட்டை போகும் பஸ்ஸிலும் அங்கே செல்லலாம். தவறாமல் பக்தர்கள் அங்கு சென்று வந்து அந்த உங்களுக்கு பிடித்திருக்கும் சனி கிரகத்தின் கொடூரத்தை குறைத்துக் கொள்ளலாம். திருச்சியில் அவர் அமர்ந்திருந்த ஐகோர்ட் வளாக மரத்தடியிலும் ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இங்கு மாதந்தோறும் பரணி நட்சத்திரத்தன்று மதியம் மகேஸ்வர பூஜை நடத்தப்பட்டு நூற்றுக்கணக்கானவர்களுக்கு அன்னதானம் தினமும் வழங்கப்பட்டு வருகிறது. திருச்சி திருவளர்ச்சிப்பட்டியில் உள்ள பெல் ஆபீசர்ஸ் சொசைட்டி, சோழமா சோழமாதேவி, வீரப்பட்டி, குடுமியான்மலை, வாதிரிப்பட்டி ஊர்களிலும் சத்ரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஆலயங்கள் கட்டப்பட்டுள்ளன. இன்னும் ஒரு சிறப்பு தகவல் என்னென்றால், தீயணைப்பு நிலையங்க இந்த தீயணைப்பு நிலைய ஊழியர்கள் சுவாமிகள் மீது மிகுந்த பற்றுதலுடன் உள்ளனர். காரணம் என்னவென்றால், ஹைகோர்ட் பக்கத்தில் தான் இந்த தீயணைப்பு நிலையமும் உள்ளது. ஸ்ரீரங்கம், துறையூர், ஜெயங்கொண்டம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, அறந்தாங்கி, திருமயம், இலுப்பூர், ஆலங்குடி, நாகப்பட்டினம், நன்னிலம், கரூர், பட்டுக்கோட்டை, பேராவூரணி ஆகிய பதினாலு ஊர்களின் தீயணைப்பு நிலையத்தில் சத்குரு சம்காரமூர்த்திக்கு ஆலயம் கட்டி வழிபட்டு வருகின்றார்கள். தமிழ்நாட்டில் எந்த ஒரு சித்த புருஷருக்கும் கிடைக்காத தனித்துவமான சிறப்பு இதுவாகும். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் நேரம் கிடைக்கும் பொழுது திருச்சியோ அல்லது thiruchendhurக்கோ சென்று சத்குரு சம்கார மூர்த்தியை வழிபட்டு உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.